எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது believe in time. இது ஒரு தமிழ் பாட்காஸ்ட் சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது தான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனலை பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல்ல இருந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு இலக்கு இருக்குங்க, அதை எப்படியாவது அச்சீவ் பண்ணணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனா குறுக்கால டிஸ்ட்ராக்ஷன் வந்துகிட்டே இருக்கு. எப்படி என்னோட கவனத்தை செதறாம என்னோட கோலை நோக்கி போறது அப்படின்றத தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல ஒரு சின்ன பையன் இருக்காங்க. அந்த சின்ன பையன் விளையாண்டா ஊருக்கே திருவிழா, அந்த அளவுக்கு கூட்டம் கூடும், பயங்கரமா விளையாடுவாங்க. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவன் பாரு கண்டிப்பா எதிர்காலத்துல வேற லெவலுக்கு வருவான் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பையனை எப்பவுமே சியர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவன் இருக்கிற ஸ்கூல்ல ஒரு பிடி சார் இருக்கிறாரு. ஸோ அவர் என்ன பண்றாருன்னா, இவன் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுறாங்க. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு, இந்த மாதிரி இவனுக்கு ஃபுட்பால்ல செம்ம பொட்டன்ஷியல் இருக்கு, நீங்க வேணா பாருங்க, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்ம நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணி இவன் விளையாடுவான், அந்த அளவுக்கு இவனுக்கு திறமை இருக்கு. ஆனா அவன் இதுக்குள்ளேயே இருந்தான்னா கண்டிப்பா இவனால அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. நீங்க தான் என்ன பண்ணா ஒரு பெரிய கோச் கிட்ட போயிட்டு இவனை சேர்க்கணும், அவங்க ட்ரெயின் பண்ணா இவன் அடுத்த கட்டத்துக்கு வருவான் அப்படின்ற மாதிரி சொல்லவும் அப்பா அம்மாவுக்கும் சந்தோஷமா இருக்கு. தான் பையன் அடுத்த கட்டத்துக்கு போவானா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா நினைக்கிறாரு. அதுக்கேத்த மாதிரியே ஒரு நல்ல கோச்சை வந்து ஃபைன் பண்ணிடுறாரு. பையனை கூப்பிட்டு போய் அந்த கோச் கிட்டயும் ஜாயின் பண்ணிடுறாரு. பையன் சந்தோஷத்துல குதிக்கிறான், தலைகால் புரியல. ஏன்னா அந்த கோச் அவ்வளோ பெரிய கோச். அந்த கோச் கிட்ட ஜாயின் பண்ணதுக்கு அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். சந்தோஷமா போறான். ஒரு மாசம் அவங்க அப்பா வந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் அவன் விரக்தியா தான் வரான், அவனுக்கு பிடிக்கவே இல்லை. இவரா யோசிக்கிறாரு, ஒருவேளை ஒரு மாசம் தானே ஆகுது, அதுக்குள்ள என்ன தெரியும், இப்பதான் போயிருப்பான், ஏதாவது நடந்திருக்கும், அதனால அப்படி இருப்பான், போக போக சரியாயிடும் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா வந்து நினைச்சிட்டு இருக்காரு. ஒரு மாசம்ன்றது ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆகுது. பட் மூணு மாசம் ஆகியுமே வந்து பையன் முகம் வந்து மலரவே இல்லை. அதாவது எப்பவுமே அந்த விரக்தியோடவே வர்றது அப்படியே இருக்கு. அப்பாக்கே இப்போ ஒரு மாதிரி இருக்கு. சரி என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போமே அப்படின்ற மாதிரி ஒரு நாள் மேட்சுக்கு வராரு. கிரவுண்ட்ல மேட்ச் நடக்குது. மேட்ச் நடக்கிறப்ப நல்லா தான் போகுது, நல்லா தான் விளாட்றான், நல்லா தான் கோல் போடுறான், ஹாப்பியா தான் இருக்கான். பட் ஈவினிங் வர்றப்ப மறுபடி சோகமா விரக்தியா வந்துட்டு இருக்கோம். இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா அது எல்லாமே கரெக்டா தானே போயிட்டு இருக்கு, அப்புறம் எதுக்கு பையன் எப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி சந்தேகமா இருக்கும். சரி நம்மளே யோசிச்சுட்டு இருந்தா எப்படி, பையன்கிட்டயே பெட்டர் கேட்டுருவோம் அப்படின்ற மாதிரி அப்பா என்ன பண்றாருன்னா, தம்பி தம்பி இங்க வா, என்ன ஆச்சு, நானும் கவனிச்சுட்டு இருக்கேன் ஒரு மூணு மாசமா முகம் ஒரு மாதிரியே இருக்கு, வாட்டமாவே இருக்கு, என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானப்பா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றப்பதான், அப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, என் கோச் ஒரு மாதிரி ஒரு விஷயம் பண்றாருப்பா, அது எனக்கு சரியா பிடிக்கல, அது ஒரு மாதிரி தலைவலிக்குதுப்பா. ஏன்பா இன்னைக்கு கூட மேட்ச் பார்த்தனே, நல்லா தான் விளையாண்ட, நல்லா தான் போச்சு, எல்லாம் நல்லா தானப்பா இருக்கு. அப்பா நீ மேட்சுக்கு வந்த, பிராக்டிஸ்க்கு வந்து பாரு, அப்பதான் நான் படுற கஷ்டம் உனக்கு புரியும் அப்படின்ற மாதிரி இந்த பையன் வந்து சொல்றான். அவங்க அப்பாவும் சரி ஓகே பிராக்டிஸ் போய் பார்ப்போம், என்னதான் நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுப்போமே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அவரும் போறாரு.
பிராக்டிஸ் வந்து பார்த்தா பிராக்டிஸும் கரெக்டா தாங்க போயிட்டு இருக்கு. பிராக்டிஸ்ல எந்த ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி அவருக்கு தெரியல. பட் பிராக்டிஸ் கொஞ்சம் வித்தியாசமா பண்றாங்க. ஈவன் தோ அங்க ஃபுட்பால் பிராக்டிஸே நடந்தாலும் சுத்தி ஒரு நாலு இடத்துல வந்து ஸ்பீக்கர் வச்சிருக்காரு. ஒரு ஸ்பீக்கர்ல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கமெண்ட்ரி போற மாதிரி இருக்கு. இன்னொரு ஒரு ஸ்பீக்கர்ல அந்த டீமை வந்து ஆஹ் நல்லா விளையாடுறாங்க சூப்பர் அப்படின்ற மாதிரி ப்ரைஸ் பண்ற மாதிரி ஒரு ஸ்பீக்கர்லயும், இன்னொரு ஸ்பீக்கர்ல வந்து சம்மந்தமே இல்லாம அந்த டீம் ஒழுங்கா விளையாடல அப்படி இப்படின்ற மாதிரி திட்டுற மாதிரி ஒரு ஸ்பீக்கர்லயும், இன்னொரு ஒரு ஸ்பீக்கர்ல வந்து சம்மந்தமே இல்லாம பாட்டு போற மாதிரி அது இதுன்னு பொருள் எல்லாம் தட்டுற மாதிரி சம்மந்தமே இல்லாத ஒரு சவுண்ட்லாம் போயிட்டு இருக்கு. இந்த நாலு ஸ்பீக்கர்ல இருக்கிற சவுண்டை அந்த பையன் கேட்க கேட்க அவனுக்கு ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. அதனாலதான் அவனுக்கு வந்து இப்படி ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்றத அப்பா வந்து ஃபீல் பண்ணிடுறாரு. அப்பா வந்து கூப்பிட்டு கேட்கறாரு, எப்பா நீ பிராக்டிஸ் கூட நல்லா தான் பண்ற, பட் இந்த ஸ்பீக்கர் இருக்கிறதுனால தான் உனக்கு டிஸ்டர்ப் ஆகுதா அப்படின்ற மாதிரி கேட்கும். ஆமாப்பா, நிம்மதியாவே பிராக்டிஸ் பண்ண முடியல, இது கச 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 கசன்னு கத்திக்கிட்டே இருக்குப்பா, இப்படி கத்திட்டு இருந்தா எப்படிப்பா நிம்மதியா பிராக்டிஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பையன் வந்து எஜுகேட் பண்றான். சரி ஓகே, பையனுக்கு இதானே பிரச்சனை, நம்ம கோச் கிட்டே இதை பத்தி பேசுவோமே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு கோச் கிட்ட வந்து அப்பா பேசுறாரு. ஆஹ் சார், இந்த மாதிரி வந்து பையன் ஒரு மூணு மாசமா நான் பாத்துட்டு இருக்கேன், பையன் சந்தோஷமாவே வரல, எப்ப பார்த்தாலுமே வந்து தலைவலிக்கிற மாதிரி இருக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னே சொல்லிட்டு இருக்கான். தலைவலிக்கிற மாதிரி இருக்குன்னு தான் சொல்றானா, அவனுக்கு தலையெல்லாம் வலிக்கலையா, என்னது இது நாலு ஸ்பீக்கர்ல இவ்வளவு சவுண்ட் வச்சுமா அவனுக்கு தலைவலிக்கல அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. என்ன சார் அப்ப தலைவலிக்கணும் தான் இதெல்லாம் பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி அப்பா ஷாக்ல கேக்குறாங்க. பின்ன சார், இந்த பிராக்டிஸ் பண்றது வேற, ரியல் கிரவுண்டுன்றது டோட்டலா வேற சார். ரியல் கிரவுண்ட்ல போய் நம்ம விளையாடுறப்ப அங்க நிறைய பேர் நம்ம டீம் ஜெயிக்கணும்னு கத்துவான், நிறைய பேர் நம்ம டீம் ஜெயிக்க கூடாதுன்னு கத்துவான், சில பேர் கண்டதையும் தட்டிட்டு இருப்பான், சில கமெண்ட்ரி எல்லாம் வேற கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையும் கேட்டாலும் அவனோட கவனம் சதறவே கூடாது. அவனோட கவனம் அந்த கிரவுண்டோட கார்னர்ல இருக்கிற நான் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் இருக்கணும். அவன் எவ்வளோ சவுண்ட் வந்தாலும் அங்க கோச் என்ன கொடுக்குறாரு அப்படின்றதுல மட்டும்தான் அவன் கவனம் இருந்துச்சுன்னா அவன் கரெக்டா அவ்வளோ சத்தத்துலயும் பாலை பாஸ் பண்ணி எடுத்துட்டு போய் கோலுக்கு போடுவான் சார். இன்கேஸ் அவன் அங்க இருக்கிறவங்க பேசுறதுக்கெல்லாம் அவனோட கவனம் போச்சுன்னா, ஐயோ நம்மளை பத்தி இப்படி சொல்லிட்டாங்களே, ஐயோ நம்மளை வந்து இவ்வளவு எதிர்பார்க்கறாங்களே, ஐயோ கமெண்ட்ரியில மோசமா கொடுத்துட்டு இருக்காங்களே அப்படின்ற எண்ணெல்லாம் வந்துச்சுன்னா அவனால ப்ராப்பரா பிளே பண்ண முடியாது. அதனாலதான் அவனை இந்த இடத்துல இருந்தே டியூன் பண்றேன். இவ்வளவு சுத்தி டிஸ்ட்ராக்ஷன் இருந்தும் அவனுக்கு நான் பேசுறது மட்டும்தான் கேக்குதுன்னா அவன் தெளிவான ரூட்ல இருக்கிறான்னு அர்த்தம் சார் அப்படின்றத எஜுகேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அப்பாவுக்கு புரியுது. ஓஹோ, டிஸ்ட்ராக்ஷன்லாம் அவாய்ட் பண்ணா மட்டும்தான் நமக்கு கரெக்டா என்ன வேணுமோ அது கேட்கும், நமக்கு என்ன வேணும்னு கேட்டாதான் நம்ம என்ன பண்ணணும்னே நமக்கு தெரியும் அப்படின்றத அப்பா ரியலைஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் பையனுக்கு எஜுகேட் பண்ணி அவனும் ஃபியூச்சர்ல பெரிய ஃபுட்பால் பிளேயரா மாறிடுறான். சரி, இப்ப இந்த கதையில இருந்து என்னத்த நீ சொல்ல வர அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்க. நம்ம எல்லாரோட லைஃபுமே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாய்ஸி லைஃபா மாறிடுச்சு. சும்மா ஏதாவது ஒரு சத்தம் நம்ம வாழ்க்கைக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கு. நம்ம எல்லாருக்குமே அடுத்த கட்டம் போகணுன்ற ஆசைலாம் இருக்கு, ஆர்வம்லாம் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனாலும் ஏன் போல, ஏன் எதையுமே சாதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற இந்த டிஸ்ட்ராக்ஷனுக்குலாம் நம்ம பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் நம்மளோட அட்டென்ஷனை கிராப் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஏ அதை பண்ண போறியா, அதை விட சுவாரஸ்யமா ஒரு மேட்ரு போகுது, இதை பத்தி பேசுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம எப்பெல்லாம் நம்மளோட கவனத்தை நம்மளோட வாழ்க்கை பக்கம் திருப்புறோமோ, ஏ வாழ்க்கை கிடக்குது வழுக்க, இங்கிட்டு திருப்பு, அதை விட சுவாரஸ்யமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ட்ரிகர் பண்ணி நம்மளை அங்கிட்டு பக்கம் கூட்டு போயிடுது. சரி, இதுல இருந்து எப்படிப்பா நம்மளை வந்து செக்யூர் பண்ணிக்கிறது அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா, நான் பர்சனலா ஃபாலோ பண்ற சில விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். மேபி அது உங்களுக்கு ஒர்க் ஆச்சுன்னா யூஸ் பண்ணிக்கங்க, இல்லாட்டி உங்களுக்கான ஒரு விஷயத்த நீங்களே கிரியேட் பண்ணுங்க. நான் என்னென்னலாம் பண்றேன் என்னென்னலாம் பண்ணல அப்படின்றத முதல்ல சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், நான் நியூஸ் பார்க்கறதே கிடையாது. இது நியூஸ் பார்க்க கூடாதா? ஏய் தம்பி, நியூஸ் பார்க்காம இருந்தா எப்படிப்பா கரண்ட் அஃபேர்லாம் தெரிஞ்சுக்க முடியும்? கரண்ட் அஃபேர் தெரிஞ்சாதானப்பா நம்மளோட வாழ்க்கை வந்து கரெக்டா தான் போயிட்டு இருக்கா அப்படின்றது நமக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி சிலர் கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவான விஷயம். நியூஸ் கண்டிப்பா நியூஸா இருக்கும் பட்சத்துல அது எப்படியாவது உங்க காதுக்கு வந்து சேர்ந்தே தீரும். சரிங்களா? இப்போ ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு ஆர்டர் போடுது, இப்ப கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு சலுகையை கொடுக்குது, இது எல்லா விஷயமும் ஏதோ ஒரு வகையில நம்ம காதுக்கு வந்து சேர்ந்துரும். பட் இப்ப வர நியூஸ்லாம் உண்மையா நியூஸே கிடையாது, அதெல்லாம் நாய்ஸ். நீங்க என்ன பார்க்கணும்னு நான் நினைக்கிறேனோ அதை தான் நான் நியூஸா கிரியேட் பண்ணி உங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு பிரபல நடிகர் வந்து இப்ப வந்து கட்சி தொடங்கியிருக்காருங்க. அவர் வந்து கட்சி மேடையில பேசுனது நியூஸா போட்டா பரவாயில்ல, ஆனா அவர் வந்து கதவை திறக்கிறதெல்லாம் நியூஸ் போடுறாங்க. ஏ அவர் வந்து கதவு திறந்துட்டாரு, அவர் இன்னும் இந்த நிமிஷத்துல நீங்க இருந்து கிளம்ப போறாரு, இப்ப அவர் இங்க வந்திருக்காரு, ஆ டீ கடையில டீ குடிச்சிட்டு இருக்காரு, ஆ டீ கிளாஸ் வெஸ்டார் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் பிளாஷ் நியூஸ் போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கான். இது அந்த நடிகருக்காக மட்டும் சொல்லல, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் flash news flash news flash நியூஸ்ன்ட்டு நம்மளோட கவனம் ஒட்டு மொத்தமா டடன் டடன் டன் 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 அப்படின்ற ஒரு மியூசிக் பின்னாடியே போயிட்டு இருக்கு. அவ்வளோ ஃபிளாஷ் நியூஸை கிராப் பண்ணி அவ்வளோ இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சு அதால நம்மளோட லைஃபுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பத்து பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. ஸோ ஒரு நியூஸ்ன்றத முடிஞ்ச அளவுக்கு அவாய்டே பண்ணிடுங்க. ஒரு பர்பஸா உங்களுக்கு ஒரு நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்ப மட்டும் போய் பாருங்க. அப்படி பார்க்கும் பட்சத்துல அது உங்களுக்கும் நல்லது, உங்க மென்டலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவதா நான் பண்ற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, காசிப்பர் கால்ஸ் எல்லாம் எடுக்கிறதே கிடையாது. அது என்னப்பா காசிப்பர் கால்ஸ் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, நம்மளோட ஃப்ரெண்ட் ஜோன்ல சில பேர் இருப்பாங்க. அவங்களோட வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க எப்பயாவது மன உளைச்சல்ல இருக்கிறப்ப நமக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. ஃபோன் பண்ணி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சொல்லிட்டு அவன் பாட்டுல பேசிக்கிட்டே இருப்பான். ஆனா அவ்வளோ நேரம் பேசுறதுல கண்டென்ட்டே இருக்காது. அவனுக்கு தேவை அவன் யார்கிட்டயாவது அதை எல்லாத்தையும் கக்கணும், அதை எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட கக்கிட்டு இருப்பான். இன்கேஸ் நீங்க எடுக்காட்டி இன்னொருத்தருக்கு கால் பண்ணி கக்கிட்டு இருப்பானே தவிர அவன் பர்பஸா வந்து உங்ககிட்ட தான் கக்கணும்னே வந்திருக்க மாட்டான். ஸோ இது மாதிரியான நபர்களை போதுமான அளவுக்கு தவிர்த்துருங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு குடிகாரன் கூட கூட வாழ்ந்துடலாம், ஆனா இந்த மாதிரி காசிப்பர் கூட எல்லாம் வாழவே கூடாது. அவனுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த புலம்பிக்கிட்டே இருக்கணுங்க. அவன் வந்து எது நல்லா நடந்தாலும் புலம்புவான், எது நல்லா நடக்காட்டியும் புலம்புவான், எப்படி பார்த்தாலும் புலம்புவாங்க. ஸோ இது மாதிரியான நபர்கள் உங்களோட ஃப்ரெண்ட் ஜோன்ல இருந்தாங்கன்னா அவங்க எல்லாம் அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு மேக்சிமம் சேவ் ஆகும் ஒரு நாள்ல. அடுத்ததா நான் பண்ற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பிஞ்ச் வாட்ச் நான் பண்றதே கிடையாது. இப்ப ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிறைய ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு. ஸோ இவங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பண்ற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டோமே அப்படின்ற காரணத்துக்காக ஏதாவது பார்க்கணுமே, ஓடிடி பிளாட்ஃபார்ம் வேற சும்மாவே போகுது, சரி ஏதாவது பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நைட் டைம்ல வந்து இந்த மாதிரி பிஞ்ச் வாட்ச் பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். ஒரு சீரீஸ் முடியிறப்ப என்ன ஆகும்னா ஆஃப் பண்ணலான்னு போகும், அதுக்குள்ள ஒரு த்ரீ செகண்ட்ல அடுத்த எபிசோடு ஆட்டோமேட்டிக்கா அதுவே பிளே ஆக ஆரம்பிச்சிடும். ஏ சூப்பர், இதையும் பார்த்துட்டு படுத்துருவோம், ஆ இது நல்லா இருக்கு, ஆ அடுத்ததும் பார்த்துட்டு படுத்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு த்ரூ அவுட் நைட்டியே வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணிருப்போம். ஆக்சுவலி நெட்ஃபிளிக்ஸோட ஓனர் வந்து ஒரு பேட்டியில வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, என்னோட காம்பிடேட்டர் வந்து இன்னொரு ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் கிடையாது, மனுஷங்களோட தூக்கம் அப்படின்றத சொல்றாரு. அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா, நீங்க தூங்குற டைமை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. உண்மையிலே அவரோட காம்பிடேட்டர் உங்களோட தூக்கன்றது அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. சோ உங்களோட தூக்கத்தை மிஞ்சின ஒரு விஷயம் லைஃப்ல இருக்கா என்ன? சோ நீங்க பண்ண வேண்டிய உங்க மேல கவனம் செலுத்துங்க, உங்களோட தூக்கத்துக்கு ப்ரியாரிட்டி கொடுங்க. நீங்க நல்லா தூங்கி எழுஞ்சாதான் நீங்க மறுநாள் பிரிஸ்கா நீங்க என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்த பண்ண முடியும். உங்களோட ஸ்லீப்பை நீங்க சாக்ரிஃபைஸ் பண்றதால என் லைஃப் எப்பறம் அஃபெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க ஸ்லீப்பை வந்து தியாகம் பண்றப்ப நெக்ஸ்ட் டே ஒரு மாதிரி லேசியாவே ஃபீல் இருக்கும், தூங்கணும் போலவே இருக்கும். அப்படி இருக்கிற டைம்ல ஒரு கஷ்டமான டாஸ்க் உங்க முன்னாடி இருக்கிறப்ப அது எப்படி ஒரு எந்தூசியாஸ்டிக்கா உங்களால பண்ண முடியும்? டெஃபினட்டா பண்ண முடியாது. ஸோ அதனால உங்களோட ஸ்லீப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்ததான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யூடியூப் ஹிஸ்டரியை நான் பாஸ் பண்ணி வச்சிருக்கேன். யூடியூப் ஹிஸ்டரியை பாஸ் பண்றதால என்னப்பா நடக்க போகுது அப்படின்னு நம்ம கேட்டீங்கன்னா, எனக்கு எந்த சேனல் பார்க்கணுமோ அந்த சேனலோட பேரை எடுத்துட்டு போயிட்டு அந்த சர்ச் பாக்ஸ்ல டைப் பண்ணா மட்டும்தான் அந்த சேனல் சம்பந்தப்பட்ட ஃபீட் எனக்கு வந்து ஓப்பன் ஆகும். நீங்க யூடியூப் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட ஃபீடு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்க, அது எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். நம்ம பண்ற தப்பே என்னன்னா எல்லாத்தையும் உட்காந்து பார்க்குவோம். ஆனா நான் என்ன பண்ணுவேன்னா, யூடியூப் ஹிஸ்டரியை பாஸ் பண்றதால என்னோட ஃபீடு வந்து கம்ப்ளீட்டா பிளாங்க் இருக்கும், அந்த சர்ச் பார் மட்டும்தான் இருக்கும். அந்த சர்ச் பார்ல இப்ப பிலீவ் இன் டைம் சேனல்ல வந்து நான் ஏதாவது வீடியோ பார்க்கணும்னா நான் அந்த சேனல் பேரை மைண்ட்ல இருந்துச்சுன்னா அந்த சேனல் பேரை டைப் பண்ணி அதை சர்ச் பண்ணனா அந்த சேனலோட அப்டேட்டடா போட்ட வீடியோஸ் இருக்கும். ஸோ அதை நான் பார்ப்பேன். இன்கேஸ் எனக்கு இப்படி பண்றதால நிறைய சேனலோட மெமரிஸ் மறந்து போயிடுமே, அந்த சேனல்ல போட்ட கண்டென்ட்லாம் எனக்கு மறந்து போயிடுமே அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா மறந்து போட்டோம். ஒரு உண்மையான நல்ல சேனலா இருக்கு, அந்த சேனல்ல இருந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவும் வருது, என்டர்டைன்மெண்ட்டும் வருதுன்னா அது மாதிரியான சேனல்லாம் மோஸ்ட்லி உங்களோட மெமரியில இருந்து ஃபேட் ஆகாது. ஸோ நல்ல சேனல் மட்டும் உங்களோட மைண்ட்ல இருக்கும், தேவையில்லாத எந்த ஒரு சேனலும் உங்களோட ஸ்டோரேஜ்ல இருக்காது. ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணி பாக்குறப்ப உங்களுக்கு ஏகப்பட்ட டைம் வந்து மிச்சமாகும். அந்த டைமை நீங்க யூஸ் பண்ணி உங்களோட லைஃபை ப்ரொடக்டிவிட்டியா இம்ப்ரூவ் பண்ற விஷயத்துக்கு நீங்க வந்து யூஸ் பண்ணலாம். கடைசியான விஷயம் நான் பண்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் இன்ஸ்டாகிராம்ல சாஃப்ட் பான் பாக்குறதே கிடையாது.
இன்ஸ்டாகிராம்.
இன்ஸ்டாகிராம்ல சாஃப்ட் பானா என்னப்பா சொல்ற, நம்புற மாதிரியே இல்லையே. ஆஹ் நீங்க என்ன பண்றீங்க? நான் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் தாங்க பாக்குறேன், அதை தாங்க நான் சாஃப்ட் பான்னு சொல்றேன். சாஃப்ட் பானு ரீல்ஸா? நீ சொல்றது புரியலையே. கரெக்ட் தான், நீங்க பாக்குறது ரீல்ஸ் தான். அந்த ரீல்ஸ் பாக்குறதுக்கு ரீல்ஸ் மாதிரியா இருக்கு. ஆமாப்பா, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கதான் செய்யுது. கரெக்ட் இல்ல? உங்களுக்கே தெரியுதுல அது கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குன்ட்டு. அதை தொடர்ச்சியா நீங்க பாக்கறதால என்ன ஆகுதுன்னா, அந்த சாஃப்ட் பான் உங்களை ட்ரிகர் பண்ணி, ஏ அவன் தான் காட்டுற மாதிரியே வந்து காட்டலையே, கட் பண்ணி தொடரும்னு போட்டானே, பேசாம அங்கிட்டு போய் ஒரிஜினல் இதையே பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி தாட் நமக்குள்ள வந்து நம்ம இங்க இருந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி அங்கிட்டு போய் என்ன பண்ண வந்தோமோ அதையே மறந்துட்டு அங்கேயே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கொடுத்துட நடத்திட்டு கடைசியில நம்ம பண்ண வேண்டிய கோல் பக்கம் போகவே மாட்டோம். ஸோ இதெல்லாம் தான் நான் என் லைஃப்ல வந்து அவாய்ட் பண்ணிக்கிறேன். இது எல்லாம் என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ணுது. இந்த டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்து என்ன நான் செக்யூர் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நீங்களும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதுல இருக்கிற லிஸ்ட் உங்களுக்கு பயன்படலாம், இல்ல உங்களுக்கு புதுசா ஒரு லிஸ்ட் கூட தேவைப்படலாம். இது எப்ப தெரிஞ்சுக்க முடியும்னா, நீங்க அமைதியா எதையுமே யோசிக்காம உங்களோட நீங்கன்னு ஒரு இருபது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்றப்ப கண்டிப்பா இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களெல்லாம் டிஸ்ட்ராக்ட் பண்ற எந்தெந்த விஷயம் உங்களோட வாழ்க்கையில இருக்கோ அதெல்லாம் நோட் பண்ணுங்க. அது எல்லாத்தையும் களை எடுங்க. அதை களை எடுத்துட்டீங்கனாலே உங்களோட தோட்டம் அழகா இருக்கும். நம்ம இப்போ ஒரு தோட்டத்தை இமேஜின் பண்ணிட்டு தேவையில்லாத செடிகள் இருக்கு, அதை பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் அந்த தேவையில்லாம வளர்ந்த அந்த களை செடியெல்லாம் அப்படியே புடுங்கி எடுத்துட்டனாலே நம்மளோட தோட்டம் பார்க்கறதுக்கு அழகாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்கும். இதை பர்சனல் லைஃப்லயும் பண்ணுங்க, உங்களோட லைஃப்மே அட்ராக்டிவா இருக்கும். I hope இன்னைக்கு நான் சொன்ன இந்த விஷயம் கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புறேன். எல்லா மனசும் ஒரு சின்னோண்டு பாராட்டுக்கு தானே எங்க கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பத்தியோ இல்லை என்ன பத்தியோ ஏதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறதெல்லாம் அந்த கமெண்ட்டும் அந்த சப்ஸ்கிரைபும் தான். உங்களுக்கு இந்த வீடியோ உண்மையிலேயே பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இது நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்ற மாதிரி ஆசை உங்களுக்கும் இருந்துச்சுன்னா மறக்காம அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு கண்டிப்பா இன்னொரு ஒரு நல்ல கதையோடும் கருத்தோடும் டெஃபினட்டா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.